ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லநாடு. வல்லநாட்டில் இது வந்து வட வல்லநாடு. வல்ல வல்லநாடுன்னு சொல்லும்போது உங்களுக்கு திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து தூத்துக்குடி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வல்லநாடு இருக்குது. வல்லநாட்டிலேருந்து உங்களுக்கு வட வல்லநாடுன்னு சொல்லிட்டு வந்து உள்ளே போகணும். மூணாவது கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இந்த இடம் இருக்குது பாருங்கள். மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து ஒரு பாதை காமிச்சேன். அதுக்குள்ளோடி வந்து உள்ளே வரும்போது கால் போகுது. அந்த காலுக்கு சைடில் பாதை இருக்குது, கால்வாய் போகுது. கால்வாய் பக்கத்தில் நம்ம இப்போ இடம் பக்கத்தில் நெருங்கும்போது அதில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தீங்க. இதுதான் நம்மளுடைய லேண்டு. பக்கத்தில் பாருங்கள், கோழி பண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. வேலிக்கு இடதுபுறமாக இருக்கிறது தான் நம்ம லேண்டு. இப்போ பஸ் ரோட்டில் இருந்து நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் பாதை காமிச்சேன், தெளிவான பாதை. அந்த பாதை வழியாக இன்னும் நீங்கள் பார்க்கிங்க பாருங்கள். இது வந்து ஊருக்கு உள்ளுக்கோடி காத்தாடிக்கு வரக்கூடிய பாதை, மங்கம்மா சாலை காத்தாடிக்கு வரக்கூடிய தனி பாதை. இது லேண்டோட பின்பகுதியில் இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு வேலி இருந்து அந்த வேலிக்குள்ளால வந்து கோழி பண்ணை இருந்து கோழி பண்ணை இந்த காட்டினை அந்த கோழி பண்ணை இப்போ இந்த லேண்டோட பின்பகுதியில் வந்து நான் இப்போ நிற்கிறேன் மங்கம்மா சாலை வழியாக. ஸோ ரெண்டு பாதை இருக்குன்னு உள்ளதை ப்ரூவ் பண்ணுவேன். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த கோழி பண்ணை உங்களுக்கு வந்து தூரத்தில் இருக்கும். நான் அதை க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். ஒரு கிணறு இருக்குங்க உள்ளுங்க. வாகைக்குளம் ஏர்போர்ட் வந்து ரொம்ப பக்கம், பதிமூணு கிலோமீட்டரில் இருக்குது வாகைக்குளம் ஏர்போர்ட்டு. திருநெல்வேலி திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வல்லநாடு பார்த்தீங்களா? தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்ணை பார்த்தீங்களா? இந்த பண்ணைக்கு பக்கத்தில் இருந்தால் நான் ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோ எடுத்தேன், அந்த வேலிக்கு உள்புறமாக இருந்து. இப்போ நான் பின்பையிலேருந்து எடுக்கேன். ஸோ ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது உங்களுக்கு. நல்ல செம்மண். கையெழுத்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு கையெழுத்து, அண்ணன் தம்பி, ஒரே ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் இல்லை. ஸோ பாதை உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நல்ல செம்மண், பக்கத்தில் கிராமம் இருக்குது. அதாவது பேக்ஸ் பேக்கில் வர்றதுக்கு, பின் சைடு வர்றதுக்கு இந்த கிராமத்து வழியாக தான் நம்ம உள்ளே வரோம். ஸோ நமக்கு அப்படி வரணும்னு வேண்டாம், நமக்கு மெயின் ரோட்லேருந்தே நமக்கு வந்து பாதை கிளியராக இருக்குது. ஸோ பாதை விஷயங்களை வந்து ஏதாவது முன்ன பின்ன அவங்க எல்லாம் கிளியர் பண்ணி தருவாங்க. பா கிணறு பாருங்க, வந்து ஒரு நேரம் நல்ல விவசாயம் செய்துட்டு இருந்த ஒரு நிலமாகும். அதான் அந்த கிணறு இந்த அளவுக்கு நாலு பக்கமும் கட்டி நல்லா கிளியராக வச்சுருக்காங்கங்க. பஸ் ரோட்லேருந்து பார்க்கும்போது, அதாவது நம்ம நின்னும் பாருங்க ஸ்டார்டிங்கில் அந்த பஸ் ரோட்லேருந்து பார்க்கும்போது ஒரு எழுநூறு மீட்டரில் இந்த இடம் வந்துடும். பன்னெண்டு ஏக்கர் இருக்குங்க மொத்தம். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா கேட்காங்க.
ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு எழுநூறு மீட்டருங்கும்போது முக்கால் கிலோமீட்டர் வந்து மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரணும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. விலை வந்து பேசலாம், ரொம்ப குறைக்க மாட்டாங்க, விலை பேசலாம். நம்ம உள்பக்கத்தோடி பேக் சைடில் வரணும்னா நமக்கு அந்த ரூட்டையும் கூட நாங்கள் நீங்கள் வரும்போது உங்களுக்கு காமிச்சு தரலாம். ஸோ பாதைக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரண்ட்லேயும் பாதை இருக்குது, பேக்லேயும் பாதை இருக்குது. ஃப்ரண்ட்ல இருந்து ரோட்லேருந்து வரக்கூடிய பாதை வந்து எழுநூறு மீட்டரில் அஞ்சூறு மீட்டர் வரைக்கும் கிளியராக இருக்குது. மீதி அந்த இரநூறு மீட்டர் கூட உங்களுக்கு டோசர் வச்சு க்ளீன் பண்ணி தந்துடலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பி மூணு பேருடைய நலன் தான். தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank.